என்ன என்ன காணும் இவனுக்கு லெட்ரு கொடுத்தானுங்களா கல்யாணி கல்யாணி தனியா தானே வந்த உன்னை யாரும் பார்க்கல இப்ப எதுக்கு அழுகுற Radhe. நால் நால் பார்க்க முடியாது நால் என்ன பாய்து பைட்டு செய்தும். கவலியை மரிச்சிட்டு வால்ருது. எவ்வளவு கஷ்டனி இருப்பதான் எனக்கு புரிச்சிது. அது மட்டும் இல்ல மன்னா. இவ்வளவு ரகசிமா சந்தைச்சிது. இந்த கஷ்டங்களை சொல்ருத்துக்காகவா? சந்தோஷத்தை பகிர்ந்துக்கலாம் சரிப்பா அம்மா என்னது என்ன எடுத்துட்டு வந்திருக்காப்ப என்ன நீ பண்ணிய நல்லா இருக்கா இதை சாப்பிட்டு பாரு கையால செஞ்சிருக்கல ரொம்ப டேஸ்டா இருக்கு இதை கூட சாப்பிடு நீங்க வந்தா போதாதான் எதுக்கு இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் உன்னை எதிரில் உட்கார வச்சுட்டு இதோட ருசியை பத்தி கேட்டேன்னா நான் கண்டிப்பா பொய் தான் சொல்லுவேன் இதெல்லாம் எனக்கு வேணாம் நீ தான் எனக்கு வேணும் வாழ்க்கையில நான் சேர்ந்துட்டானா எனக்கு அது போதும் கல்யாணி ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பிறந்த நாள் பரிசு கேட்டேன் எடுத்துக்கோ கல்யாணம் எப்ப பண்ணிக்கலாம் சீனு கல்யாணம் பண்ணுனா நாம முதல்ல ஓடி போனோம் எதுக்காக ஓடி போனோம் யோசிச்சு பாறேன் நம்ம கல்யாணத்துக்கு உங்க அப்பா ஒத்துப்பாரா எங்க அம்மாவை பத்தி உனக்கு முழுசா தெரியாது கௌரவத்துக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னா என்ன பண்றது சீனு சொன்ன ஒண்ணு ஓடி போலாம் இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து சித்துருவோம் சொன்ன ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம் இல்லைன்னா ரெண்டு பேரும் சித்துருவோம் நம்ம கல்யாணத்துக்கு உங்க அப்பா ஒத்துப்பாட்டாரு எங்க அம்மாவை பத்தி உனக்கு முடிச்ச தெரியாது அவங்க கௌரவத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க என்ன ஓடி போயிடலாம் இல்லன்னா ரெண்டு பேரும் சித்தரலாம் வெளியில ஆமாப்பா கௌசலோட வீட்டுக்கு என்னோட தூக்கத்துல உங்க அம்மா கனவுல வந்தாமா வயசுக்கு வந்த பொண்ணு உன் கையில விட்டுட்டு போறேன் அவளை எப்படி வளர்ப்பையோ அவளை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பியோன்னு எனக்கு அவ வாழ்க்கை பத்தி தான் கவலைன்னு என்கிட்ட கண்ணீர் விட்டு கதர்னாம அவ ஒரு பைத்தியக்காரி இறந்ததுக்கு அப்புறமும் உன்னை பத்திய நினச்சிக்கிட்டு இருக்காளே பொண்ணுக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு தன்னோட புருஷனை தானே தேடிக்கிற அளவுக்கு அவ வளர்ந்துட்டான்னு தெரிஞ்சதுன்னா அவ எவ்வளவு சந்தோஷப்படுவாளோ இந்த வீட்ட நானும் உங்க அம்மாவும் சேர்ந்து கட்டினதுமா இந்த வீட்டை நான் இருக்கும் போதெல்லாம் உங்க அம்மா கூட இருக்கிற மாதிரியே உணர்வோம்மா அப்பா கடவிதியில வாங்குற விளக்க மாறு கோவிலுக்குள்ள வரக்கூடாது அங்க போய் நில்லு என் முன்னாடி தலை நிமிந்து கூட நிக்கிறதுக்கு அருகதை இல்லாத உனக்கு உன் பொண்ணு என் பையன் கூட சுத்துறது உனக்கு தெரியாதுன்னு சொன்னா இத நான் நம்பணுங்கிறியா ஏன் உன் பொண்ணு அனுப்பி என் சொத்தெல்லாம் அடையணும்னு ஆசைப்படுறியா அவளுக்கு அந்த அளவுக்கு திமிர் இருந்தா நீ நீயே இங்க கூட்டிட்டு வா ராத்திரி முழுக்க என் பையனோட இருக்க வச்சு காலையில நான் அனுப்பி என்ன பூசாரி நான் சொல்றது புரியுதா அப்படின்னா ஓடி போனோம் இல்லனா சுத்து அப்பா அம்மா கல்யாணி நீ யாரையாவது விரும்புறன்னா சொல்லுமா நீ ஒண்ணும் குழந்தை கிடையாது நல்லது கெட்டது எதுன்னு உனக்கே தெரியும் சொல்லுமா நான் சீனுவை காதலிக்கிறேன் நீ சீனு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பொண்ணோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது ஒவ்வொரு அப்பனோட கடமை அது கொஞ்சம் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்பேன்னு சொன்னா எனக்கு அதை விட வேற சந்தோஷம் ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கலாம் நினைச்சீங்கன்னா அந்த மகாலட்சுமி உங்களை சும்மா விட மாட்டா நீங்க ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு ஓடி போய்தான் அப்பா உண்மையாதமா சொல்றேன் எந்த அப்பனுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுமா அப்படியே வந்தாலும் மகளோட சந்தோஷம் தான் முக்கியம்னு எல்லா தகப்பனும் இந்த முடிவு தான் எடுப்பா உன்னோட சந்தோஷத்துக்காக நான் இது கூட செய்யலன்னா நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு என்ன மன்னிச்சிருங்கப்பா உங்க மனசை நான் கஷ்டப்படுத்திட்டப்பா எனக்கு நம்ம கஷ்டம் என்னோட வாழ்க்கை முடிய போகுது உன்னோட வாழ்க்கை எப்பதான் ஆரம்பிக்குது முடிவுகள் கஷ்டமா இருக்கும்போதுதான் வாழ்க்கை நமக்கு வெற்றியை கொடுக்கும் போக போக எல்லாம் பழகிடுமா அவங்க அம்மாவை பார்த்து கொஞ்சம் பயந்துட்டேன் நீ தயாரா தானே இருக்க சீனு வந்ததும் நீ கிளம்ப சரியா சாப்பிடலாம் வரன் சொன்னனா வருவான் இரு என்ன இவனு என்ன அழகானா கல்யாணி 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 எங்க போனா இங்கதானா இருந்தா ஐயோ என்ன பண்றது எங்க போயிட்டா கல்யாணி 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 எங்க போன சீனு என்னது யாருமே நம்ப முடியாது கல்யாணி அது நண்பனா இருந்தாலும் சரி ஆனா அவன் தான் உனக்கு இந்த விஷயத்த சொன்னா சொன்னா ஆனா எங்க அம்மா கிட்ட சொல்லிருக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் உனக்கு தெரியாது கல்யாணி எங்க அம்மாவை பார்த்து ஊரே பயப்படும் அது பணம் கொடுத்தா அவங்க சொன்னபடியே நடந்துப்பாங்க அப்படின்னு இப்போ என்ன பண்றது இந்த ஊரை தண்டி எப்படி போறது ரொம்ப பயமா இருக்கு கல்யாணி மாட்டிக்கிட்டோம்னா இந்த ஜென்மத்துக்கு கூட சேர்ந்து வாழ முடியாது கல்யாணி ஓடி போயிடலாம் யாரு கண்ணுக்குமே படாம நம்ம ஓடி போயிடலாம் ஒருவேளை மாட்டிக்கிட்டோம்னா நீ இல்லாம என்னால வாழ முடியாது கல்யாணி

பணம் இருக்கு விட மாட்டானு எங்க போனாலும் விட மாட்டானு எங்கிட்ட சரக்கிடைக்கிற அளவுக்கு மட்டும் தான் இருக்கு डिवोर तांडिया करना। चिनो। इंग्या यार मेला। कल्याणी। நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த ஊரை தாண்டிட்டோம்னா நம்ம சேர்ந்து வாடலாம் ஒரு தாண்ட முடியலன்னா இத குடிச்சுருவோம் ஒருத்தர் நான் எதிர்த்து போராடலாம் ஒரு ஊரே கிளம்பி வந்துச்சுன்னா